அஸ்ஸலாமு அலைக்கும். ஃபர்ஸ்ட் டே இஃப்தாருக்கு chicken croissant bun தான் ரெடி பண்ணியிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சு வந்திருந்துச்சு. இதை ரெடி பண்ணுறதுக்கு காய்ச்சின பசும்பால் வந்து நல்ல வெது வெதுப்பான பால் வந்து அரை கப் எடுத்திருக்கேன். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்திருக்கேன். கால் ஸ்பூன் அளவுக்கு உப்புத்தூளுமே சேர்த்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ட்ரை ஈஸ்ட் சேர்த்திருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கூடவே வந்து ஒன்னே கால் கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு கலக்கும் போது கொஞ்சம் மாவு வந்து தண்ணி பதமாக தெரிஞ்சிச்சுன்னா கூடுதலாக கொஞ்சம் மைதா மாவு சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. இந்த பதம் கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பிசைஞ்சிட்டு இது மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆர்கேஜி நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் பட்டர் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கலாம். சேர்த்துட்டு இது மாதிரி க்ளோஸ் பண்ணி இப்போ இதையுமே நல்லா ஒன்று சேர பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு இதை வந்து இந்த பவுலில் வச்சுட்டு நம்ம இதை டபுளாக ப்ரூஃப் ஆகி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணலாம். பாருங்க, மாவு வந்து நல்லா டபுளாக ப்ரூஃப் ஆகி வந்திருக்குது. இப்போ ஒரு ஏரியால கொஞ்சமாக மைதா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இந்த மாவுமே இந்த மாதிரி ரோல் பண்ண மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். எடுத்ததுக்கு அப்புறம் இதை வந்து நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கும் போது நம்ம எல்லாருமே முழுமையாக ரெண்டு நோன்பை வந்து நிறைவேற்றியிருப்போம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் மீதி இருக்கக்கூடிய நோன்புகளையுமே நம்ம எல்லாருமே வந்து நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹும் நம்ம அனைவருக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்துல நம்ம அனைவருக்காகவும் நான் துவா செய்கிறேன். இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் நாம் எல்லாருமே அதிக அதிகமாக இபாதத் புரியணும், நிறைய நன்மைகளை பெறக்கூடியவங்களா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்துல நம்ம அனைவருக்காகவும் இன்ஷா அல்லாஹ் நான் நிறைய துவா செய்கிறேன். மாவை ஒன்று போல் தேய்ச்சதுக்கு அப்புறம் முப்பது கிராம் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். இந்த பட்டரை வந்து மாவு மேலே எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். இது மாதிரி பட்டர் தேய்ச்சிட்டு ரோல் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் இந்த மாவை ப்ரூஃப் பண்ண விட்டுட்டு நம்ம மறுபடியும் தேய்ச்சி இந்த குரோசன் பண்ணை செய்யும் போது ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கணும். ரோல் பண்ணிட்டு அப்புறமா இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இதையுமே ரோல் பண்ணணும். இந்த ஸ்டெப் வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் செய்யுங்க. இது மாதிரி செஞ்சுட்டு நம்ம இதை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ப்ரூஃப் ஆக விட்டுருவோம். பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள நம்ம இதுக்கு தேவையான சிக்கன் மசாலாவை ரெடி பண்ணிடலாம். இது அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கமாக. போன்லெஸ் சிக்கன் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஜீரகத்தூள் கால் ஸ்பூன், மிளகுத்தூள் கால் ஸ்பூன், மிளகாய் தூள் கால் ஸ்பூன், கரம் மசாலா கால் ஸ்பூன், இஞ்சி பூண்டுமே ஒரு கால் ஸ்பூன், உப்புத்தூளுமே ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திருக்கேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இது கூடவே வந்து இதுக்கு எலுமிச்சை பழ சாறுமே சேர்க்கணும். எலுமிச்சை பழ சாறு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். பாருங்க, இது மாதிரி ஸ்பூன் அளந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெயில பொரிச்சு எடுத்துக்கலாம். சிக்கனை வந்து நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பாதி அளவுக்கு வெந்து வந்தால் போதும். நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்து வறுத்து எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு இதே எண்ணெயில் காய்கறிகளெல்லாம் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பல்லாரியை பொடுசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த பல்லாரியை வந்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்துடைய கலர் வந்து மாறி வரணும். லைட் ப்ரௌனாக வர வரைக்கும் இதை வதக்கி எடுத்துக்கலாம். லைட் ப்ரௌனாக மாறினதுக்கு அப்புறம் இது கூடவே வந்து பாதி அளவுக்கு குடமிளகாவை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு எல்லா காய்கறிகளுமே பொடுசாக தான் கட் பண்ணி எடுக்கணும். ஒரு கேரட்டை வந்து நான் துருவி எடுத்திருக்கேன், அதையுமே இது கூட சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறம் இது கூடவே வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் உப்புத்தூள் சேர்த்துருக்கேன். ரொம்ப உப்புத்தூள் சேர்க்க வேண்டாம். இது கூடவே வந்து இத்தாலியன் சீசனிங் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தியுமே சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டு மசாலா பொருட்கள் இந்த காய்கறிகளுக்கு போதும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த காய்கறியுமே வந்து நல்லா ஃபுல்லாக குக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. பாதி அளவு வெந்து வந்தால் போதும். இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறம் நம்ம பொரிச்சு வச்சிருக்க சிக்கனையுமே இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கையால் ஒரு புடி அளவுக்கு கட் பண்ண மல்லித்தலையுமே சேர்த்துருந்தேன். அந்த வீடியோ கட் ஆயிடுச்சு. இப்போ நல்லா ப்ரூஃபாகி வந்திருக்க இந்த மாவை வந்து ஒர்க் ஏரியாவுக்கு மாற்றிட்டு மறுபடியும் நல்லா கை வச்சு லைட்டாக ஒன்று போல் தேய்ச்சி விட்டுட்டு இப்போ மறுபடியும் பேலந்து கட்டை வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு டே இஃப்தாருங்கிறது எல்லார் வீட்லேயுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா அன்னைக்கு குழந்தைங்க எல்லாருமே எல்லார் வீட்லேயுமே நோன்பு வச்சுருப்பாங்க. குழந்தைங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக விதவிதமாக அன்னைக்கு இஃப்தாருக்கு நம்ம எல்லாருமே சமைக்கக்கூடியவங்களாக தான் இருப்போம். நம்ம ஃபேமிலிக்காகவும் நம்ம குழந்தைங்களுக்காகவும் நம்ம சமைச்சு கொடுக்கறது தப்பு கிடையாது. அதே சமயம் இந்த ரமலான் மாதம் வந்து இபாதத்துக்குரிய நாட்கள். இந்த நாட்கள்ல வந்து நம்ம சமயக்கட்டிலேயே நம்மளுடைய பொழுதை கழிச்சிடக்கூடாது. சமைக்கிறதுக்கான நேரத்தை ஒதுக்கிட்டு இபாதத் புரியக்கூடிய நேரத்துல கரெக்டா நம்ம அதை செய்யக்கூடியவங்களா இருக்கணும். ஏன்னா நிறைய இல்லத்தரசிகள் என்ன செய்யக்கூடியவங்களா இருப்போம், அந்த நோன்பு திறக்கிற நேரம் வரைக்குமே சமயக்கட்டிலே கழிப்போம். அவசர அவசரமா ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்துட்டு நோன்பு திறந்துட்டு திரும்பவும் போய் சமயக்கட்டிலே நிற்கக்கூடியவங்களா இருப்போம். இது பெரும்பாலும் எல்லா வீட்லயும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நாம என்ன செய்யணும், கரெக்டாக சமைக்கக்கூடிய நேரத்தை ஒதுக்கிட்டு நம்ம இபாதத்துக்குரிய நேரத்துக்கு கரெக்டாக நம்ம இபாதத்து புரிய வந்துட்டோம் அப்படின்னா எந்த ஒரு சிரமமும் இருக்காது. பாருங்க, இது மாதிரி சிக்கன் மசாலா வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து சீஸ்மே வச்சுட்டு ரோல் பண்ணி எடுத்துக்கிறேன். சீஸ் வந்து நார்மலாக அமுல் சீஸ் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். மொசரலா சீஸ் என்கிட்ட அன்னைக்கு கிடையாது. வீட்டில் இருந்த சீஸையே நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். மொசரலா சீஸ் வச்சோம்னா இன்னுமே நல்ல ஜூஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் மொசரலா சீஸ் வச்சு ரோல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நான் நார்மல் சீஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது மாதிரி ரோல் பண்ணி வச்சுட்டு ஒரு எக் எடுத்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். பன்னு மேல வந்து எக் வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா மேல வந்து பன்னு நல்லா ப்ரௌனா இருக்கும், பார்க்கறதுக்குமே ரொம்ப அழகா இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். எக்கு வந்து மேல பிரஷ் பண்றதுனால இந்த பன்னுல எக்கு கவுச்சி இருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா கவுச்சிலாம் இருக்காது. லைட்டா எக் வாஷ் தானே கொடுத்துருக்கோம், அதனால இது மேல எந்த கவுச்சியும் இருக்காது. இந்த பன்னுமே வந்து ரொம்ப டேஸ்டா அமைஞ்சு வந்துருந்துச்சுங்க. அல்ஹம்துலில்லாஹ். நீங்களுமே கண்டிப்பா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க.
சிக்கன் பண்ணை வந்து நான் ஸ்டவ் டாப்பில் தான் வந்து பேக் பண்ணேன். நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆச்சு. நல்லா பேக் ஆகி வந்துருந்துச்சு. இது நல்லா சூட்டோடு இருக்கும் போதே பட்டர் வாஷ் கொடுத்துக்கணும். லைட்டாக இது மேலே பட்டரை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டோம்னா பன்னு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மஸ்ட் ட்ரை ரெசிபி, கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.